அணையிலிருந்து சுமார் மூவாயிரத்தி இருநூறு கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. நமது கேஆர்பி அணையிலிருந்து சுமார் ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருவதனால் இந்த அணையின் கீழ்ப்புறம் இருக்கக்கூடிய மாவட்டங்களின் ஆட்சித்தலைவர்களுக்கு தொடர்பு கொண்டு அவர்களிடம் கவனமாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நமது தமிழ்நாடு வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களும் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவருடன் கலந்துரையாடி கொண்டு வருகிறார்கள். நமது மாவட்டத்தை பொறுத்தமட்டில் இந்த ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருவதனால் கரையோரம் இருக்கக்கூடிய மக்கள் மற்றும் தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தகுந்த எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அதேபோல் பல்வேறு இடங்களில் பெய்து வரக்கூடிய மழையினால் ஏரிகளில் இருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனை கண்காணிக்க வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, காவல்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் அனைத்து துறைகளை சார்ந்த பயனாளி பணியாளர்கள் தயார் நிலையில் இருந்து நிலைமையை உன்னி உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு வருகிறார்கள் என்பதை தெரிவித்துக்
இந்த வல்னரபிள் ஸ்பாட்லாம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோமா சார்?
சார்
அதுக்கான சாண்ட் பேக்ஸ் எல்லாம் ரெடியாக வச்சுருக்கோமா?
நம்ம கிட்ட எல்லா வல்னரபிள் ஸ்பாட்டும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். போன பெஞ்சல் புயலுக்கு அப்புறம் கூடுதலான வல்னரபிள் ஸ்பாட்டுமே நம்ம வந்து பன்னெண்டு ஸ்பாட் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். எல்லா இடத்துலையுமே <clears throat> நம்மளுடைய பிடிஓ ஆஃபீஸில் வந்து சாண்ட் பேக்ஸ் வந்து போதுமான அளவுக்கு வந்து மொபிலைஸ் பண்ணி தயாராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜேசிபி, டிராக்டர், லாரி, கிரேன் மற்றும் ஹேண்ட்ஸா, பவர்ஸா இது எல்லாமே வந்து நம்ம கிட்ட இருக்கிற ஸ்டாக் போக கூடுதலாக ப்ரைவேட்லேயே மொபிலைஸ் பண்ணி எல்லாமே வந்து தயார் நிலையில் வந்து இருக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம டேம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மணல் மூடைகள் தயார் நிலையில் இருக்குது. அதை வந்து டிப்ளாய் உடனே கொண்டு போய் வைக்கணும்னாலும் அதுக்கு நாற்பது பணியாளர்களும் தயார் நிலையில் இருக்காங்க.
சார், ஃபோர்காஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க சார்?
நேற்று வந்து நேற்று கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருந்தாங்க.
இதோட இன்க்ரீஸ் ஆகுமா?
நேற்றுமே வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுக்க பரவலாக மழை பெய்து வந்திருந்தது. அதிகபட்சமாக வந்து கிருஷ்ணகிரி நகரில் வந்து அஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருந்துச்சு. ஆவரேஜாக வந்து கிருஷ்ணகிரி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்டிமீட்டர் மாவட்ட ஆவரேஜாக பெஞ்சிருந்து அடுத்த சில நாட்களும் மழை தொடரும் அப்படின்ற ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்காங்க. மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் இருக்கு.
சார் டேமுக்கு உட்பட்ட ஏரிகளில் பெரும்பாலான ஏரிகள் நிரம்பிருச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு ஏரி தவிர பாக்கி எல்லா ஏரியுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இப்போ தொடர்ந்து மழை பெய்யும் போது அந்த ஏரிகள்லேருந்து ஊருக்குள்ள தண்ணி போகிறத தடுக்கிறதுக்கும் வேற ஏதாவது தடுப்பு நடவடிக்கைகள் என்ன நம்ம எடுத்திருக்கோம் சார்?
இப்போ நம்ம ஏரி எல்லா ஏரியுமே வந்து கண்காணிச்சுட்டு வரோங்க. பிடபிள்யூடி ஏரி, பிடிஓ ஏரி, எம்ஐ டேங்க்ஸ் எல்லாமே கண்காணிச்சுட்டு வரோம். நிறைய ஏரி வந்து சர்ப்ளஸ் ஆகி போயிட்டு இருக்கு. சர்ப்ளஸ் ஆகி போயிட்டு இருக்கு ஏரி ஒரு சில டைம் என்ன ஆகுது, கால்வாயில் ஏற்படக்கூடிய சிறு தற்காலிக ஆக்கிரமிப்பு, பர்மனன்ட் ஆக்கிரமிப்பு ரெண்டு இருக்கு. தற்காலிக ஆக்கிரமிப்புனால கால்வாயிலிருந்து தண்ணீர் வெளியேறி குடியிருப்புகள் புகுந்தது வந்து நம்ம போர்க்கால அடிப்படையில் வந்து அதை உடனே சரி செய்து பண்ணிட்டு இருக்கோம். பர்மனன்ட் ஆக்கிரமிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் எடுத்துட்டு இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வில்லேஜ் மேப்ல வந்து கால்வாயின்னு இருக்கு, அதை மண்ணு போட்டு மூட்டாங்கன்னா உடனடியாக அதையுமே நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஏரியிலிருந்து வெளியேறக்கூடிய தண்ணீர் வந்து சரியா வந்து போய் ஆற்றுல கலக்கிறதை என்ஷூர் பண்றதுக்கு வந்து நம்ம போர்க்கால அடி நட அடிப்படையில் வந்து நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறோம்.